Salem அம்மாபேட்டையில DTCP RERA approval பெற்ற மனையில் 2 BHK villa வெறும் 45 லட்சத்துக்கு 90% பேங்க் லோனோட கொடுக்கறாங்க. அப்போ ஜஸ்ட் ₹5 lakhs இருந்தா போதும். இன்னைக்கே PM கார்டன்ல உங்களால ஒரு லக்ஸரி வில்லா புக் பண்ண முடியும். மிகவும் முக்கியமான விஷயங்க, மார்க்கெட் விலையை விட வில்லா மிகவும் குறைவான விலையில் கொடுக்கறாங்க. நம்ம மனைக்கு மிக அருகில் பழனியாண்டி Hospital, doctor Thiru Neuro and Multi Speciality Hospital, AVS Engineering College, Sakthi Kailash Women's College, Sri Ganesh College of Arts and Science, ஹோலி கிராஸ் Metric School, கைலாஷ் மானசரோவர் Metric School, Jyothi Matriculation Higher Secondary School மற்றும் GVS international cricket stadium அமைந்துள்ளது. 24 மணி நேரமும் பஸ் வசதி. இப்படி உங்க வீட்டை சுத்தி எல்லா தேவையான அடிப்படை வசதியும் அருகில் இருக்கு. சைட்ல சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், தார் ரோட், மேட்டூர் குடிநீர் வசதி, டிரைனேஜ் சிஸ்டம் இருக்கு. அம்மாபேட்டையில வீடு வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கே நம்ம PM கார்டனை விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கோங்க. For site visits, SD Builders presents PM Garden, Ammapettai, Salem. Contact 90920 21112 மற்றும் 90920 31113.